ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஆடி மொதல் வெள்ளிக்கிழமை வந்து குலசாமி கும்பிட்றேன்னு சொல்லி இந்த ஷார்ட்ஸில் அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எங்கள் வீட்டில் வந்து மூணு பொங்கல் வைக்கிற பழக்கங்க. ஒன்று வந்து பெரியாண்டவர், ஒருத்தர் வந்து முனீஸ்வரர், ஒன்று வந்து கன்னிமா சாமிக்கு வைப்போம் நாங்கள். அதுதான் பழக்கம். ஒரு பொங்கல் வந்து சக்கரை பொங்கலை தாளிச்சிருவோம் வெல்லம் போட்டு. ரெண்டு வந்து பொங்க சாதம்னு சொல்லுவாங்க. இறக்கும் போது வந்து வாழைப்பழம், கொஞ்சம் பால், கொஞ்சம் வெல்லம் போட்டு இறக்குவோம் நாங்கள். அரிசி வந்து நம்ம எப்படி போடுறோமோ அது நம்ம இஷ்டம். ஆனால் தண்ணி வந்து ஃபுல்லாக வழிய வைக்கணும், தழும்ப வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். நான் எப்போ வச்சாலும் இல்லை, மூணு பேரும் ஒரே நேரத்தில் பொங்கி அழகாக வெந்து கரெக்டாக வந்துடுவாங்க. நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணி வெல்லம் போட்டு தாளித்து பொறுமையாக இறக்குவேன். இறக்கும் போது சாமியை வேண்டி இறக்கி ஒரு பக்கமாக வச்சிடணும் நம்ம. அப்புறம் நம்ம சாமி கும்பிட்ற இடத்துக்கு போயிட்டு எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் தான் அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் பதினோரு அபிஷேகம். இது இது இங்கே வச்சுருக்கேன்ப்பா, பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு தடவையும் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு இங்கே வேலை இருக்கு இல்லையா. அதனால நடுவில் வந்து நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் கூப்பிட்டுட்டு இருக்காதீங்க, அபிஷேகம் பண்ணிகிட்டே இருங்க, நாங்கள் வந்து வந்து பார்த்துக்கிறேன் நடுவில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ரொட்டி சொல்லுவாங்க. முனீஸ்வரருக்கு வந்து இது வைப்பாங்க எங்கள் வீட்டில். பெரும்பாலும் ஊரில் இருக்கவங்களுக்குலாம் இது தெரியும், எல்லாருமே செய்வாங்க. அரிசி மாவு கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும், கொஞ்சம் நெய் கொஞ்சம் போட்டு தண்ணி தெளித்து ஏலக்காய் பொடி போட்டு அப்படியே ரொட்டி மாதிரி உருட்டி தட்டி, ரொம்ப குண்டாக இல்லாமல் தட்டி வைக்கணும். நான் கொஞ்சம் வேலையாக இருந்தனால பாப்பாவுக்கு கொஞ்சம் செய் பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா எப்படி எப்படி கேட்டே இருந்தா, பக்கத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தேன். அவள் செஞ்சா. கொஞ்சம் நெய் கூடுதலாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாமிக்கு பிரசாதம் இல்லையா, நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வெந்திருக்கும். வேகம்லாம் வயிற்றுக்கும் ஒத்துக்காது. நல்லா வேக வச்சு செய்யுங்க, மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு அபிஷேகம்லாம் முடித்து பூ அலங்காரம் வந்து எங்கள் வீட்டில் செய்ய தெரியாது, நீ செய்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரு சின்ன அந்த பிள்ளையார் துண்டு சொல்லுவாங்க இல்லையா, வேஷ்டி துண்டு, அது வாங்கி மேலே போட்டு பூவெல்லாம் போட்டு நூல்கண்டு சொல்லுவாங்க, அதில் வந்து மஞ்சள் நனைச்சி அதை வச்சிடணும். அது சாமி கும்பிட்டு நம்ம கையில் கட் பண்ணி கட்டிக்கணும், அவரோட கயிறு அது. அதுக்கப்புறம் இந்த சுருட்டு, விபூதி உருண்டை, ரெண்டு எலுமிச்சை பழம் வச்சுருந்தேன். வேப்பிலை கொஞ்சம் நிறைய வச்சுருந்தேன். பூ என்ன நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பூவோ அவ்வளோ பூ வைக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் கன்னிமா சாமிக்கு வந்து மஞ்சள் புடவை, அதுக்கு உண்டான ஜாக்கெட்டு, நம்ம சாமி கும்பிட்டு போட்டுக்கிறதுக்கு வளையல், நம்ம சைஸுக்கு வளையல், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த சைஸில் வளையல். அதுக்கப்புறம் வந்து பால்மணின்னு சொல்லுவாங்க, பால்மணி, கருப்பு வளையல் அதெல்லாம் வைக்கணும், சீப்பு அதெல்லாம் வைக்கணும். ரிப்பன் கூட வைப்பாங்க, நான் ரிப்பன் வைக்கலை. அதுக்கப்புறம் பொரிக்கல்ல அவல், கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அதை வச்சுட்டு நமக்கு உண்டான பழங்கள் என்ன நமக்கு இருக்கோ அதை வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாயாசம், சுண்டல், பானகம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வேப்பிலை போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நீர்மோர் வைக்கணும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம சாமி கும்பிட்றது சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு கீழே வந்து திருப்பி சமையல் வேலை ஆச்சு. காயெல்லாம் போட்டு சாம்பார், ஒரு கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, சக்கரை பொங்கல், சுண்டல், கொஞ்சம் ஸ்வீட்டு பா வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஒரு புடவை, ஒரு ப்ளூ பிங்க் பார்ட்ரு போட்டு ஒரு புடவை வச்சு, இவங்க வந்து பூவடை சாமி, நீங்கள் எல்லாருமே கும்பிடுவீங்க தெரியும்னு நினைக்கிறேன். இதுவும் நமக்கு வழக்கம். அவங்களுக்கு கும்பிட்டுட்டு நடு இலை வந்து எப்போவுமே பசுமாட்டுக்கு தாங்க நாங்கள் வைக்கிற பழக்கம். கூடுதலாக நம்ம இஷ்டம், அதில் கொஞ்சம் சக்கரை பொங்கல் பாயாசம்லாம் வச்சு வச்சுட்டு அந்த கேப்லேயே என்ன பண்ணேன், இலையை இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே போட்டு வச்சுட்டேன். மஞ்சள் போட்டு குங்குமம்லாம் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மன நிறைவாக சாமி கும்பிட்டோம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி அவ்வளோதான். டாடா பாய்.